வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜாதோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? தொழிற்புரட்சி என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாம். இந்த பாடத்துக்கான 1 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் மற்ற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பார்க்கலாம், சரியா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. நீராவி படகு போக்குவரத்து சேவையை நிறுவியவர் யார்? சரியான விடை ராபர்ட் புல்டன். 2. மான்செஸ்டர் நகரம் ஏன் ஜவுளி உற்பத்திக்கு உகந்த இடமாக கருதப்பட்டது? சரியான விடை குளிர்ச்சியான தட்பவெப்ப நிலை. 3. தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை எலியாஸ் ஹோவே. ஹெலியாஸ் ஹோவே. 4. நீராவி இயந்திரத்தை பிரான்சில் அறிமுகம் செய்த குடும்பம் எது? சரியான விடை டி வென்டல் குடும்பம். விடை டி வென்டல். 5. ஸ்லேட்டரை அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என அழைத்தவர் யார்? சரியான விடை ஆண்ட்ரூ ஜாக்சன். 6. கீழ்காண்பனவற்றில் எது ஹே மார்க்கெட் நிகழ்ச்சியின் நினைவு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது? சரியான விடை உழைப்பாளர் தினம். 7. எங்கு ஜோல் வெரைன் சுங்க ஒன்றியம் உருவாக்கப்பட்டது? ஜெர்மனியில் உருவாக்கப்பட்டது. சரியான விடை ஜெர்மனி. 8. பிரான்சில் முதல் மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்தவர் யார்? சரியான விடை அர்மான் பியூகாட். இவர் 1891 உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணி உருவாக்குனவர் தான் லூயி ரெனால்ட். அவர் எந்த வருஷம் உருவாக்குறாருன்னா 1898. முதல்ல 1891 அர்மான் பியூகாட், 1898 லூயி ரெனால்ட். சரியா? நம்ம கிட்ட முதல்ல உருவாக்குனது யாருன்னு தான் கேக்குறாங்க. அர்மான் பியூகாட் என்பது சரியான விடை. அடுத்தது 9. எக்கண்டுபிடிப்பு பருத்தியிலிருந்து கொட்டைகளை பிரித்தது? சரியான விடை பஞ்சு கடைசல் இயந்திரம். காட்டன் ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். 10. கீழ்காண்பனவற்றில் எது இரும்பை உருக்குவதற்காக முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? சரியான விடை கரி. நிலக்கரியை தான் கரின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பவும். 1. டேஷ் இங்கிலாந்தில் ஆடவர்க்கு வாக்குரிமை கோரியது. விடை சாசன இயக்கம் இங்கிலாந்தில் ஆடவர்க்கு வாக்குரிமை கோரியது. அந்த சாசன இயக்கத்தில் இருப்பவர்களை நாம் சாசன இயக்கவாதிகள்னு சொல்லுவோம். சரியா?
2. டேஷ் உலகம் முழுவதும் சாலைகள் அமைக்கப்படும் முறையை மாற்றியமைத்தார். மாற்றியமைத்ததுன்னு இருந்திருந்தா மாற்றியமைத்தார்னு மாத்திக்கோங்க. சரியா? விடை எப்படி எழுதலாம்? ஜான் லவுடன் மெக் ஆடம் உலகம் முழுவதும் சாலைகள் அமைக்கப்படும் முறையை மாற்றியமைத்தார். 3. விரைவாகவும் குறைந்த செலவிலும் எஃகை உற்பத்தி செய்யும் முறையை டேஷ் கண்டுபிடித்தார். யார் கண்டுபிடித்தார்? ஹென்றி பெசிமர் கண்டுபிடித்தார். விடை ஹென்றி பெசிமர். 4. விஞ்ஞான சோசியலிசத்தை முன்வைத்தவர் டேஷ் ஆவார். காரல் மார்க்ஸ் ஆவார். விடை காரல் மார்க்ஸ். 5. ஜெர்மனியில் முதல் இருப்பு பாதை டேஷ் ஆண்டில் இயக்கப்பட்டது. விடை ஜெர்மனியில் முதல் இருப்பு பாதை டிசம்பர் 1835 ஆண்டில் இயக்கப்பட்டது. அடுத்தது சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். 4 கூற்று கொடுத்திருக்காங்க. எது எது சரின்னு பார்த்து நாம எழுதியாகணும். 1. இங்கிலாந்து சுரங்க முதலாளிகள் சுரங்கங்களுக்குள் நீர்க்கசிவு ஏற்படும் பிரச்சனையை எதிர்கொண்டனர். ஆமாம், இந்த கூற்று சரிதான். இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? இவ்வேளையில் மனித உழைப்பை ஈடுபடுத்துவது குறைவான செலவுடையதாக இருக்கும். இது தவறு. ஏன்னா இது அதிக செலவுடையதா தான் இருந்தது. அடுத்தது 3. சுரங்கங்களில் இருந்து நீரை வெளியேற்றும் நீராவி இயந்திரத்தை நியூட்டன் கண்டுபிடித்தார். இப்படி கொடுத்திருக்காங்க. இந்த கூற்று தவறு. ஏன்னா நியூட்டன் கண்டுபிடிக்கல, தாமஸ் நியூகோமன் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப அட்வான்ஸா ஜேம்ஸ் what கண்டுபிடிக்கிறாரு. இங்க நியூட்டன் கொடுத்ததுனால இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். 4. சுரங்கங்களிலிருந்து நிலக்கரியை பெற வேண்டுமானால் நீரை வெளியேற்றியாக வேண்டும். இந்த கூற்று சரி. இப்போ எது எது சரி? முதல் கொடுக்கப்பட்டதும் கடைசியா கொடுக்கப்பட்டதும் தான் சரி இல்லையா? 1 மற்றும் 4 சரி. இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இ ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? தங்கள் உரிமைகளை பெறுவதற்காக தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களை உருவாக்கி கொண்டனர். ஆமாம், இது சரிதான். 148வது பக்கத்துக்கு வாங்களேன். அங்க 10.5ன்னு போட்டு உழைக்கும் வர்க்க போராட்டங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பும் கீழே பாருங்க. தொழிற்சாலைகளில் நிலவிய மோசமான பணிச்சூழல், நீண்ட வேலை நேரம், குறைந்த கூலி, பெண்களும் குழந்தைகளும் சுரண்டப்பட்டமை ஆகியன தொழிற்சங்கங்கள் உருவாக வழிவகுத்தன. இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. சரியா? ஆக கொடுக்கப்பட்ட கூற்று சரி. அடுத்தது இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? ஜெர்மனியின் அரசியல் முறை தொழில் புரட்சிக்கு குறிப்பிடத்தக்க முக்கிய சவாலாக அமைந்திருந்தது. 146வது பக்கத்துக்கு வாங்க. அங்க ஜெர்மனியில் தொழில் புரட்சின்னு மேல தலைப்பு இருக்கு இல்லையா? அங்க 2 பத்தி கொடுத்திருக்காங்க. அதுல ரெண்டாவது பத்தியில கீழே வந்தீங்கன்னா இருக்கு பாருங்க. ஜெர்மனியில் தொழிற்புரட்சி ஏற்பட மிக முக்கியமான சவாலாக அமைந்தது அதன் அரசியல் அமைப்பு தான். இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. சரியா?
ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்றும் சரிதான். அடுத்தது மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க? முதலாளிகளை பாதுகாப்பதற்காக காரல் மார்க்ஸ் சோசியலிசத்தை முன்வைத்தார். இந்த கூற்று தவறு. ஏன்னா அவர் முதலாளிகளை பாதுகாப்பதற்காக சோசியலிசத்தை முன்வைக்கல, உழைப்பாளர்களை பாதுகாப்பதற்காகத்தான் முன்வைக்கிறார். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. கடைசியில நான்காவதா என்ன கொடுத்திருக்காங்க? ஜெர்மனியில் இயற்கை வளங்கள் ஏதுமில்லை. இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஜெர்மனியில் இயற்கை வளங்கள் இருந்தன. ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்றும் தவறு. இப்ப எது எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா 1 மற்றும் 2 சரி. இந்த ஆப்ஷன் நான் வச்சிட்டு இருக்க புத்தகத்துல இல்ல, அதனால நான் எடுத்து எழுதிடுறேன். 1 மற்றும் 2 சரின்னு எழுதிக்கிறேன். உங்க புத்தகத்துல இருந்ததுன்னா அதை டிக் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி நீங்களும் எழுதிக்கலாம். சரியா? அடுத்தது 3 கூற்று, விடுமுறை பெறுவதற்கு தொழிலாளர் உரிமை பெற்றிருந்தனர். இந்த கூற்று தவறு. விடுமுறை பெறுவதற்கு உரிமை பெறல, வாக்குரிமை பெறுவதற்கு தான் உரிமை பெற்றிருந்தனர். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? பணியாளர்களை பாதுகாக்க சட்டங்கள் இருந்தன. அந்த மாதிரியான எந்த சட்டமும் இல்லை. ஆக கொடுக்கப்பட்ட காரணமும் தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்வு செய்யலாம்? ஆ ஆப்ஷன் ரெண்டாவதா கொடுத்திருக்காங்க பாருங்க, கூற்று காரணம் இரண்டுமே தவறு. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது 4 கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஸ்லேட்டர் அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆமா, இது சரிதான். ஸ்லேட்டர்னா அவருடைய முழு பெயர் சாமுவேல் ஸ்லேட்டர். சரியா? காரணம் என்ன தரப்பட்டிருக்கு? அவருடைய நூற்பாலையின் நகலாக பல நூற்பாலைகள் உருவாயின. அவருடைய தொழில்நுட்பம் பிரபலமானது. இந்த காரணமும் சரிதான். இந்த காரணத்தினாலதான் அவர் அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இப்போ இதற்கான விடை எது? ஃபர்ஸ்டே கொடுத்திருக்காங்க பாருங்க, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதை தேர்வு செய்து எழுதலாம். அடுத்தது பொருத்துக. பொருத்துவோமா? பென்ஸ் இதனை ஜெர்மனியோடு பொருத்தலாம். பாதுகாப்பு விளக்கு இதனை ஹம்ப்ரி டேவியோடு பொருத்தலாம். 4 சக்கர வாகனம் இதனை ரூயி ரெனால்டோடு பொருத்தலாம். மாபெரும் ரயில்வே ஊழியர் போராட்டம் இதனை அமெரிக்காவோடு பொருத்தலாம். நிலக்கரி வயல் இதனை லங்காஷயரோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்காணும் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளிக்கவும். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தொழிற்புரட்சியின் போது இங்கிலாந்தில் தொழிலாளர்களின் வாழ்விடங்களின் நிலை எவ்வாறு இருந்தன? தொழில் புரட்சி நடந்தது இல்லையா? அப்போ இங்கிலாந்துல தொழிலாளர்கள் இருந்தாங்களே, அந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னு கேக்குறாங்க. 144வது பக்கத்துக்கு வரணும்.
இங்க மேல இருந்து பாருங்க, அதாவது 144ல மேல முதல்ல ஆரம்பமாகுது இல்லையா, ஒரு 4 வரியில ஒரு பத்தி இருக்கு, அதை விட்டுடலாம். அடுத்த பத்தி குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களும்னு ஆரம்பமாகுது, அதுவும் வேண்டாம், விட்டுடலாம். அதுக்கடுத்த பத்தி தொடக்க காலத்தில்னு இருக்கு இல்லையா, அதுவும் வேண்டாம். அடுத்தது பாருங்க, தொழிலாளர்கள் மிகவும் சிறிய இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தி தான் நமக்கான விடை. என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? தொழிலாளர்கள் மிகவும் சிறிய அழுக்கடைந்த சுகாதாரமற்ற வீடுகளில் வாழ்ந்தனர். தொழிலாளர்கள் விரும்பினாலும் கூட தமது சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்தவோ மாற்றவோ அவர்களுக்கு நேரம் இருக்கவில்லை. இதனால் டைபாய்டு, காலரா, பெரியம்மை போன்ற நோய்கள் பரவின. இந்த பத்திய இதற்கான விடையாக நாம் எடுத்து எழுதலாம். அடுத்த கேள்வி என்ன? இரண்டாவது கேள்வி, இங்கிலாந்தில் நகரமயமாதலுக்கான காரணங்களை கூறு. இதே 144வது பக்கத்துல இப்ப எழுதினோம் இல்லையா, அதுக்கு கீழே பாருங்க, நகரமயமாக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. இங்கதான் இதற்கான விடை இருக்கு. எப்படி ஆரம்பிக்கலாம்? தொழிற்புரட்சியின் வருகையை தொடர்ந்து உலகின் தொழிற்பட்டறையாக இங்கிலாந்து மாறியது. வேளாண்மை உற்பத்தியில் பொதுவான வீழ்ச்சி காணப்பட்டது. இதனால் மக்கள் கிராமங்களில் இருந்து தொழில் நகரங்களை நோக்கி செல்ல தொடங்கினர். இது ஒரு பாயிண்டா எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து தொடர்ந்தே எழுதுங்க. ரெண்டாவது பாயிண்டா அதை பிரிச்சு எழுதுங்க. மக்கள் தொகை அதிகரிப்பு, இடப்பெயர்ச்சி, நகரமயமாக்கம் ஆகியன தொழிற்புரட்சி ஏற்பட்ட இக்காலகட்டத்தின் முக்கிய சமூக மாற்றங்கள் ஆகும். இந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே அதை விட்டுட்டு மேல இருக்கிற பத்திக்கு வாங்க. மான்செஸ்டர் நகரில் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தி முழுவதுமாக எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? மான்செஸ்டர் நகரில் நிலவிய குளிர்ச்சியான காலநிலை ஜவுளி உற்பத்திக்கு உகந்த சூழ்நிலையை அளித்தது. மேலும் லிவர்பூல் துறைமுகம், லங்காஷயர் நிலக்கரி சுரங்கம் ஆகியனவற்றுக்கு அருகிலும் அது அமைந்திருந்தது. இதனால் உலகின் ஜவுளி உற்பத்தி தொழிலின் தலைநகரமாக மான்செஸ்டர் மாறியது. இது ஏராளமான மக்களை மான்செஸ்டர் நகரை நோக்கி ஈர்த்தது. 1771இல் 22,000 மக்கள் மட்டுமே வசித்த மந்தமான நகரமாகத்தான் மான்செஸ்டர் இருந்தது. இதே நகரம் அடுத்த 50 ஆண்டுகளில் 1,80,000 மக்கள் தொகை கொண்டதாக வளர்ந்தது. இதுவரைக்கும் எழுதலாம், சரியா? அடுத்த கேள்வி என்ன? மூன்றாவது கேள்வி, ஹே மார்க்கெட் படுகொலை பற்றி குறிப்பு வரைக. 148வது பக்கத்துல ஒரு QR code கொடுக்கப்பட்டிருக்கா? அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, ஹே மார்க்கெட் படுகொலைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியை நாம அப்படியே எழுதணும். என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? சிகாகோவின் ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் 1886 மே மாதம் 4ஆம் தேதி ஒரு தொழிலாளர் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நாளொன்றுக்கு 8 மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து அமைதியாக தொடங்கிய இக்கூட்டத்தில் காவல்துறை பல சுற்றுகள் துப்பாக்கிச் சூடு நடத்தி பலரை சுட்டுக் கொன்றது. ஹேமார்க்கெட் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மே 1ஆம் நாள் இன்றளவும் சர்வதேச தொழிலாளர் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது மே தினம், சரியா? இந்த கேள்விக்கு இந்த விடையை நாம் எடுத்து எழுதலாம்.
அடுத்த கேள்வி என்ன? நான்காவது கேள்வி, லூயி ரெனால்ட் பற்றி நீங்கள் அறிந்தது என்ன? 145வது பக்கத்துக்கு வரணும். இங்க அக்கால ரெனால்ட் மோட்டார் வாகனங்கள்னு படம் கொடுக்கப்பட்டிருக்கா? அந்த படத்துக்கு மேல ஒரு 5 லைன் மேல போங்களேன், இதற்கான விடை இருக்கு. என்ன தரப்பட்டிருக்கு? 1898 லூயி ரெனால்ட் என்பவர் 4 சக்கர வாகனத்தை உருவாக்கினார். தொடர்ந்து சொசைட்டி ரெனால்ட் ஃபெரஸ் தனது நிறுவனத்தின் மூலம் அதிக எண்ணிக்கையில் வாகனங்களை தயாரித்தார். அதாவது ரெனால்ட் சகோதரர்கள் நிறுவனம். சரியா? இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தொழிற்புரட்சியின் இரு முக்கிய விளைவுகளை கோடிட்டு காட்டுக. 143வது பக்கத்துக்கு வாங்க. இங்க 10.2 இங்கிலாந்தில் தொழிற்புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? 10.2 அந்த அலகுல பாருங்க. அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையும் எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? இங்கிலாந்து நாட்டில் ஏற்பட்ட தொழிற்புரட்சி, வணிக விரிவாக்கம், உணவு உற்பத்தி அதிகரிப்பு, ஆலை தொழிலாளர்கள் என்னும் ஒரு புதிய வர்க்கம் உருவாதல், நகரமயமாக்கம் ஆகிய வளர்ச்சி போக்குகளுக்கு இட்டுச் சென்றது. இதனால் ஏற்பட்ட புதிய நகரங்களின் உருவாக்கம் மற்றும் வளர்ச்சி, அமைப்பாக திரண்ட தொழிலாளர்கள் இயக்கம், தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கோருதல், தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்களின் பணி நிலைமைகளை முறைப்படுத்த கோருதல் ஆகிய சமூக நிலைகள் அரசியலில் ஒரு புதிய சக்தியை உருவாக்கின. இந்த பத்தியை எடுத்து எழுதலாம். இவை அனைத்துமே இங்கிலாந்தில் தொழிற்புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் தான். அடுத்தது விரிவாக விடையளிக்கவும். 1. அமெரிக்காவில் இரண்டாவது தொழிற்புரட்சி நடைபெற்றதற்கான காரணங்களை வரிசைப்படுத்துக. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அமெரிக்காவில் இரண்டாவது தொழிற்புரட்சி நடைபெற்றதுக்கு எது முக்கிய காரணங்கள்னா அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான். சரியா? அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தான் அது சம்பந்தமான புரட்சிகளும் வர ஆரம்பித்தது. சரியா? கண்டுபிடிப்புகள் தான் முதன்மையான காரணமா இருந்தது. இது 147, 148 இந்த பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. பார்த்துடலாம் வாங்க. முதல்ல 147 மேல பாருங்களேன், 10.4 அமெரிக்காவில் இரண்டாவது தொழில் புரட்சி இந்த மாதிரியே தலைப்பு தரப்பட்டிருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தி முழுவதும் எழுதணும். எப்படி ஆரம்பமாகுது? உடல் உழைப்பிலிருந்து தொழில்நுட்பம் மற்றும் இயந்திரம் சார்ந்த உற்பத்திக்கு மாறியது அமெரிக்க தொழில் புரட்சியின் தொடக்கமாகும். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா அந்த பத்தி? அந்த பத்தி முழுசா எழுதிட்டு இரண்டாவது பத்தியையும் எழுதணும். 19ஆம் நூற்றாண்டில், அதாவது சாமுவேல் ஸ்லேட்டர், ஆண்ட்ரூ ஜாக்சன் படம் தரப்பட்டிருக்கா? அதுக்கு கீழே இருக்கு பாருங்க அந்த பத்தி. 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்கா புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் உருவாக்குவதில் முனைந்ததுன்னு இருக்கா? அந்த பத்தியை எழுதிட்டு அதுக்கு கீழே இருக்கிற பத்தியையும் எழுதணும். அதாவது உள்நாட்டு போருக்கு பிறகு தொழில்மயமாதல் மிகவும் தீவிரமடைய தொடங்கியது.
1869 கண்டங்களை இணைக்கும் முதல் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இது மக்கள் போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து, மூலப்பொருட்களை எடுத்து வருதல் ஆகியனவற்றுக்கு பயன்பட்டது. இதன் விளைவாக அமெரிக்காவில் எதிர்பாரா வண்ணம் நகரமயமாக்கமும் எல்லை விரிவடைதல்களும் நிகழ்ந்தன. இதுவரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 லைன் வேண்டாம், விட்டுடலாம். கீழே வந்தீங்கன்னா அதே பத்தியில கீழே வந்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் மின்விளக்கு கண்டுபிடித்தமை, அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் தொலைபேசி கண்டுபிடித்தமை ஆகிய நிகழ்வுகள் முழு உலகையும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாற்றின. இதை எழுதிருங்க. அடுத்த பத்தியும் இருக்கு பாருங்க. அமெரிக்காவின் பெரிய அளவிலான முதல் கனரக எஃகு உற்பத்தி ஆண்ட்ரூ கார்னேகி என்பவரால் தொடங்கப்பட்டது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியையும் முழுசா அப்படியே எழுதிட்டு 148வது பக்கத்துல முதல் 3 வரியோட முடிச்சுக்கலாம். அந்த எந்த 3 வரி? நிலங்கள் வழங்கி தொழில் வளர்ச்சியை ஆதரித்ததுடன் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அந்நிய போட்டியிலிருந்து பாதுகாப்பும் அளித்தது. இப்படி தந்திருக்காங்க இல்லையா? அந்த 3 வரியோட இதற்கான விடையை நாம் முடித்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்து தரப்பட்டிருக்கிற பத்திய எழுதணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது தொழிற்புரட்சி நடைபெற்றதுக்கான காரணம் கிடையாது, அதனுடைய விளைவை கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட காரணம் மட்டும்தான் கேட்டாங்க இல்லையா? அதனால அந்த 3 வரியோட முடிச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, கடைசி கேள்வி. இங்கிலாந்தின் தொழில் புரட்சியினால் இந்தியாவில் ஏற்பட்ட விளைவுகள் யாவை? பக்கம் 148, 149ல இதற்கான விடை இருக்கு. 148ல ஹேமார்க்கெட் படுகொலைன்னு ஒரு படம் கொடுத்திருக்காங்களா? அந்த படத்துக்கு கீழே 10.6 இந்தியாவில் தொழில் புரட்சியின் தாக்கம்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. அங்க இருந்து இதற்கான விடையை நாம் எழுத ஆரம்பிக்க வேண்டும். 18ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி வரை இங்கிலாந்து ஒரு வேளாண்மை நாடாகத்தான் இருந்தது. இப்படி ஆரம்பமாகுதா? இங்க எழுத ஆரம்பிச்சு நாம அந்த பக்கத்துல அந்த முழுசா அந்த பத்தி ஃபுல்லா எழுதலாம். எழுதிட்டு அடுத்த பக்கத்துல அந்த டேப்லெட் காலம் வேண்டாம், அதாவது தொழிற்புரட்சி காலகட்டத்தின் முக்கிய கண்டுபிடிப்புகள்னு கட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வேண்டாம். அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, பயிர்களை மட்டும் சாகுபடி செய்ய வற்புறுத்தினர். கைத்தறியில் நெய்யப்பட்ட பருத்தி ஆடைகளுக்கான சந்தை இழப்பால் இந்தியா பண்டைய உற்பத்தி துறையில் வகித்து இருந்த இடத்தை இழந்து மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக மட்டுமே மாறியது. இப்படி கொடுத்துருக்காங்களா? அந்த பத்தி எழுதிட்டு அதுக்கு கீழே 19ஆம் நூற்றாண்டின் முதல் கால் பகுதியில் டாக்கா மஸ்லின் துணி இப்படி ஆரம்பமாகுதா? அந்த பத்தியும் முழுசா எழுதிடுங்க. எழுதிட்டு அதுக்கும் பக்கத்துல இந்த சைடு ஒரு பத்தி இருக்கு இல்லையா, அங்க வாங்க. அங்க எப்படின்னா கீழே இருந்து ஒரு 6 வரி மேல போங்க, அங்க ஆரம்பிக்கலாம். லட்சக்கணக்கான இந்திய விவசாயிகளும் கைவினை தொழிலாளர்களும் தாய்நாட்டை விட்டு வெளியேறி இங்கிலாந்தின் காலனி நாடுகளின் மலைத்தோட்டங்களில் மோசமான பணி மற்றும் வாழும் சூழல்களில் அடிமைகளாய் ஒப்பந்த கூலியாய் வாழ நேர்ந்தது கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வரைக்கும் எழுதலாம். சரியா மாணவர்களே? இன்று நாம் தொழிற்புரட்சி என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.